ஆன்மீக அன்பர்களுக்கு எனது வணக்கங்கள். மகர ராசி அன்பர்களுக்கான இந்த குரோதி தமிழ் வைத்து வருகின்ற ஆனி மாத பலன்கள் மகர ராசி அன்பர்களுக்கு. இந்த ஆனி மாதம் வந்து பார்த்தீங்கன்னா பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையான ஆனி மாத பலன்கள் மகர ராசி அன்பர்களுக்கு. இந்த ஆனி மாதம் ஐந்தாம் தேதி பார்த்திங்கன்னா பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சனி பகவான் வந்து வக்ர கதி ஆரம்பிக்கிறாரு, ஆரம்பமாக போகுது. ஆனி மாதம் பன்னிரெண்டாம் தேதி இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் புதன் பகவான் வந்து கடகராசிக்கு பயிற்சி அளிக்கின்றார். ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சுக்கிர பகவான் கடகராசிக்கு பயிற்சி அளிக்கின்றார். இந்த ஆணி இருபத்தி ஏழாம் தேதி பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் செவ்வாய் பகவான் ரிஷபராசிக்கு பயிற்சி அடையக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் மாதம் அமையுது. இந்த மாதத்தில் இந்த மகர ராசி என்பவருடைய பொது பலன் பார்ப்போம். இந்த மகரத்தில் இருக்கக்கூடிய உத்திராடம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், திருவோண நட்சத்திரத்துடைய நான்கு பாதங்கள், அவிட்ட நட்சத்திரத்துடைய ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் வரையான மகர ராசி அன்பர்களுக்கு. இந்த மகரத்துக்கு பார்த்திங்கன்னா குரு பகவான், சூரிய பகவான் மற்றும் ராகு பகவான் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு ஆதரவாக இருக்காங்க. அதனால் உங்களுக்கு எந்த கவலையும் படாதீங்க. ஆனால் மற்ற கிரகங்கள்லாம் கொஞ்சம் அனுகூலமாக உங்களுக்கு இல்லை. உங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவைக்கேற்ற வருமானம் கண்டிப்பாக வரும். அது எந்த மாற்றம் கிடையாது. அதிக அளவுக்கு மீறிய எந்த வரும் வரப்போதில்லை. உங்களுக்கு தேவையான வருமானம் கண்டிப்பாக வரப்போகுது. உங்களுக்கு கொஞ்சம் உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியத்தை கொஞ்சம் திருப்திகரமான ஒரு மாதமாக அந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக அமையப்போகுது உங்களுக்கு. அதே சமயத்தில் இந்த அர்த்தாசங்க ராசியில் செவ்வாய் இருப்பதால் உடல் உஷ்ணம் சம்பந்தமான சில பாதிப்புகள், உஷ்ணம் சம்பந்தமான சில அசதிகள்லாம் அவசரங்கள்லாம் கண்டிப்பாக ஏற்பட போகுது உங்களுக்கு. சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்பட்டு நிகழக்கூடிய ஒரு காலமாக அந்த மாதம் அமையப்போகுது உங்களுக்கு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மகராசி பிறந்தவரெல்லாம் கொஞ்சம் திருமணத்துக்கு அப்புறம் கொஞ்சம் கருத்தரிப்புலாம் கொஞ்சம் அடைஞ்ச ஒரு குழந்தை பிறப்புக்கான ஒரு நல்ல ஒரு மாதமாக அமையப்போகுது உங்களுக்கு. குடும்ப சூழ்நிலை கொஞ்சம் மன நிம்மதி அளிக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது உங்களுக்கு. குழந்தை கல்வி முன்னேற்றம் நல்ல முன்னேற்றம் கிடைக்க போகுது. கல்வி குழந்தை சம்மந்தமான முன்னேற்றம், தொழில் சம்மந்தமான வேலை சம்மந்தமான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு அமைப்போகுது. அதே சமயம் சில எதிர்பாராத பண வரலும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. வெளிநாட்டில் கொஞ்சம் பணியாற்றிய உறவினர்கள்லாம் வந்து அவங்க மூலியம் உங்களுக்கு ஒரு வருமானம் வரக்கூடிய ஒரு காலகட்டமாக அந்த மாதம் உங்களுக்கு அமைப்பது. உங்களுக்கு திருமணம் வயது உள்ள ஆண்களுக்கு பெண்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. ஏன்னா குருபகவானுடைய சஞ்சார நிலை வந்து அப்படி தான். திருமணத்துக்கு இருக்கக்கூடிய ஆண்களுக்கு பெண்களுக்கும் திருமணம் கண்டிப்பாக இந்த மாதத்தில் ஒரு நீங்கள் ஒரு பொண்ணு பார்த்து சக்ஸஸ் ஆகக்கூடிய நிச்சயம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு அருமையாக இருக்கிறதுனால தைரியமாக திருமணத்துக்கான ஒரு ஆரம்ப கட்ட வேலையை நீங்கள் பாருங்கள், சிறப்பாகவே முடியும் உங்களுக்கு. இந்த அரசு ஊழியர்கள் ஊழியர்கள்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏழு சனியுடைய கடைசி பகுதியில் நீங்கள் இருக்கிறோம். நம்ம பன்னெண்டு சனி பகவானையா ஏழு சனி இறுதியில் இருக்கிறதால நீங்கள் ஒரு அஞ்சு வருஷங்களாக நீங்கள் பட்ட பாடுகள்லாம் இப்போ கொஞ்சம் விடிவு காலம் பிறந்து அப்பாடா அப்படின்னு கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு காலகட்டம் உங்களுக்கு அமைப்பது உங்களுக்கு. அதனால் நல்ல விஷயங்கள் எல்லாத்துக்கும் நல்ல ஒரு விஷயங்கள் நடக்கக்கூடிய காலம் அமைவதால் உங்களுக்கு நல்ல ஒரு தைரியமும் நல்ல ஒரு பணியில் ஒரு ஒத்துழைப்பும் பணி முன்னேற்றமும் சம்பளமும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க போகுது. மேல் அதையோடைய ஆதரவு, உடன் பணி செய்யக்கூடிய பணியாளர்கள் எல்லாருடைய பாராட்டுகளும் சிறப்பாக தான் உங்களுக்கு எந்த தடையும் இல்லாத உங்களுடைய பணி சிறப்பாக இருக்க போகுது. உங்களுக்கு புதிய ஒரு பதவி உயர்வுலாம் தானாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைப்பது. அதனால் தைரியமாக இருங்க, சிறப்பாக இருக்க போகுது உங்களுக்கு. புதிய வேலைக்கு ஏதாவது முயற்சி பண்ணால் முயற்சி பண்ணுங்கள். மகராசி கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்பும் பிரகாசமாக இருக்குது உங்களுக்கு. மனசுக்கு பிடிச்ச வேலை கிடைக்க போகுது. வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்கிற ஆர்வம் உள்ளவங்களும் முயற்சி பண்ணுங்கள், வெளிநாட்டுக்கு போகலாம். அதனால் தைரியமாக முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பு உள்ளூர்லேயோ வெளியூர்லேயோ வெளிநாட்டிலையோ கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க போகுது. தொழில் மற்றும் வியாபார அன்பர்களுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா அனுகூலமான காலகட்டமாக இருக்குது உங்களுக்கு. அதனால் நீங்கள் உங்களுடைய கிரகங்கள்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்க. அதனால் உங்களுடைய தொழில் நல்ல ஒரு நிலையை அடைய போகுது உங்களுக்கு. அதே சமயத்தில் உங்களுடைய சந்தை நிலவரம்லாம் அந்த மாதம் கொஞ்சம் திருப்தியாக இருக்கிறதால உங்களுக்கு உங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதி மூலப்பொருள் வாங்குதல் உங்களுடைய உற்பத்தி எல்லாமே சரியான ஒரு லாபத்தை நோக்கி செல்ல போகுது உங்களுக்கு. அதனால் போட்டிகளும் உங்களுக்கு குறைவதால் உங்களுடைய லாபமும் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு புதிய புதிய டெக்னிக்கு உத்தியெல்லாம் பயன்படுத்துங்க. உங்களுடைய தொழில் வந்து இன்னும் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு இது. யார்கிட்ட ஃபைனான்ஸ்க்கு இருந்தால் ஃபைனான்ஸ் ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அருமையாக அமையுது. உங்களுக்கு ஏதாவது புதிய பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணணும், கடையை விரிவுபடுத்தணும், கண்டிப்பாக விரிவுபடுத்துங்க. அதுக்கான காலம் இது உங்களுக்கு சிறப்பாகவே இருக்க போகுது. உங்களுக்கு தைரியமாக உங்களுடைய தொழில் முதலீடுக்கான அதிக முதலீடு செய்வதற்கான காலம் இருக்குது, பயன்படுத்திக் கொள்ளும். உங்களுக்கு மாணவர்கள் பார்த்தீங்கன்னா பொதுவாக இந்த கல்வி கிரகங்கள்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு புதன் அனுகூலமாக இருக்கார் உங்களுக்கு. அதனால் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச சில விஷயங்களை கல்வியை படிப்பதற்கு கல்லூரி சேர்வதற்கான வாய்ப்புலாம் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. கூடா நட்பு கேடா முடியும்னு சொல்லுவாங்க. அதனால் நண்பர்கள் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனம் இருந்தால் தேவையில்லாத நண்பர்களுடையால் உங்களுடைய கல்வி, பணம், நேரம் எல்லாம் விரயமாகக்கூடிய வீணாகக்கூடிய காலகட்டமாக இருக்குது, வருவது வாய்ப்பு இருக்கிறதுனால எந்தவித சபலமும் இல்லாமல் நண்பர்களுடைய தேவையற்ற நட்பை குறைத்து கொண்டு உங்கள் கல்வியில் கவனம் செலுத்துங்க. கண்டிப்பாக நல்ல பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு உங்களுடைய ஆசிரியர்களுடைய ஆதரவு உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. அதனால் தைரியமாக உங்களுடைய கல்வி சார்ந்த விஷயத்தில் நீங்கள் முன்னேற்றத்தை செல்லக்கூடிய நாளாக இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு அமையுது. உங்களுக்கு இந்த விவசாய அன்பர்கள் பார்த்தா கொஞ்சம் அத்தியாவசிய வசதிகள்லாம் கொஞ்சம் குறை குறைவாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும்போது உங்களுக்கு அதனால் உங்களுக்கு உழைப்புக்கேற்ற விளைச்சல் தான் கிட்டும். அதனால் உழைப்புக்கேற்ற விளைச்சல் தான் வரையக்கூடியதுனால வந்து அதிக உழைப்பு போட்டாலும் அதுக்கேற்ற பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. உங்களுக்கு சந்தை வந்து கொஞ்சம் சாதகமாக இல்லை. ஆனால் ஒரு உற்பத்தி செய்கிற பொருளும் கொஞ்சம் அந்தளவுக்கு விலை போகாத நிலை தான் இருக்கும் போது உங்களுக்கு பழைய காலில் கொஞ்சம் அடைக்க அடைக்கணுமேன்ற ஒரு எண்ணங்களும் இருக்கும் போது உங்களுக்கு கால்நடை சம்மந்தமான பராமரிப்பில் கொஞ்சம் விரயங்களை நீங்கள் சந்திக்க போகிறீங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. பொதுவாக பெண்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மகரத்து இந்த ஆனி மாதத்தில் பார்த்தீங்கன்னா குடும்ப கொஞ்சம் இருக்கிற பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பலவித கவலைகள்லாம் மனசில் இருக்க தான் செய்யும் உங்களுக்கு. அதுவே உங்களுடைய உடல்நிலையும் பாதிக்க போகுது. அந்தளவுக்கு ரொம்ப வருத்தப்பட்டு உடல்நிலையை கெடுத்துக்கொள்ளாதுங்க, ஜாக்கிரதையாக இருக்கும் உங்களுக்கு. வேலை செல்கிற பெண்களுக்கெல்லாம் கொஞ்சம் சனி பகவான் வந்து கொஞ்சம் அனுகூலமாக இருக்கிறதால கொஞ்சம் பணியில் பணி செய்கிற இடத்துல எந்த விதமான கஷ்டங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்காது. ஓரளவுக்கு உயரதிகாரிகளுடைய ஆதரவோடு உங்களுக்கு பணி சிறப்பாக இருக்க போகுது. தசாபுத்திலாம் உங்களுக்கு நல்லா சுகமாச்சுன்னா உங்களுடைய பதவி உயர்வுக்கான வாய்ப்பு உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. கொஞ்சம் சிக்கனமாக இருங்க, உடல் கவனமாக இருங்க. மற்ற இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதம் இருக்குது. உங்களுக்கு உங்களுடைய சந்தாசம் பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு இருபத்தி சந்தாசமும் கவனமாக இருங்க. அந்த நாட்கள் உங்களுக்கு உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை குலதெய்வானை உங்கள் பணியை மேற்கொள்ளுங்க. கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.